வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு சில முக்கியமான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சில ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கிறது. பெரும்பாலும் முன்பதிவு செய்யக்கூடிய ரயில்களில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு செய்தி அப்படிங்கிறது வந்துடும் எஸ்எம்எஸ் மூலமாக. ஆனால் முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள் ரத்து செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நாளைக்கு அந்த ட்ரெயினில் நம்ம போகணும்னு நினச்சிருப்போம். ஆனால் ரத்து செஞ்சுட்டா அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா நல்லது இல்லையா? அந்த வகையில் திருச்சி கோட்டத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதல் ரயிலாக ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி பத்து கரூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய பயணிகள் ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக நாளைக்கு மட்டும்தான் பதிமூணாம் தேதி முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு நூற்றி அஞ்சு திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஈரோடு வரை செல்லக்கூடிய ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நான்காவதாக ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி பதினொன்று மயிலாடுதுறையிலிருந்து சேலம் வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில், மயிலாடுதுறையிலிருந்து திருச்சி வழியாக சேலம் வரைக்கும் செல்லக்கூடிய பயணிகள் ரயில். இந்த ரயில் அதிகப்படியான மக்களால் பயன்படுத்தக்கூடிய ரயிலாகவும் இருக்கிறது. இந்த ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி பன்னெண்டு சேலத்தில் இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய பயணிகள் ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு இருக்கிறது. இறுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில் ட்ரெயின் நம்பர் ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி பத்து ஈரோட்டில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில் என்னென்ன ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈரோட்டில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலானது காலையில் எட்டு பத்து மணிக்கு ஈரோட்டில் இருந்து கிளம்பும். இந்த ரயில் கரூர் வரை மட்டுமே இயங்கும். கரூரிலிருந்து திருச்சி வரையிலான தூரம் ரத்து செய்யப்படுகிறது. அதனால் பயணிகள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி நாலு பாலக்காடு டவுனில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் நாளைக்கு பாலக்காடு டவுனில் இருந்து கிளம்பும். ஆனால் திருச்சிக்கு வராது. கரூர் வரைக்கும் மட்டுமே இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து மாற்று பாதையில் இயங்கக்கூடிய ரயில், இது மிகப்பெரிய சர்ப்ரைஸான மூவ் அப்படின்னு தான் சொல்லணும். கடலூர் துறைமுகத்தில் இருந்து தினமும் மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் நாளைக்கு கடலூர் துறைமுகத்திலிருந்து திருச்சி வரைக்கும் வந்துடும். திருச்சியில் இருந்து இந்த ரயில் திண்டுக்கல் போகுது. திண்டுக்கல்ல ரூட்டே கிடையாது. ஆனால் நாளைக்கு ஒரு நாளைக்கு இந்த ரயில் திண்டுக்கலுக்கு வந்து அங்கே இருந்து மீண்டும் கரூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக நாளைக்கு திண்டுக்கல்ல இருந்து மைசூருக்கு ஒரு ரயில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி தினமுமே காரைக்காலில் இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் காரைக்காலில் இருந்து கிளம்பி திருச்சி வரைக்கும் வந்துடும். திருச்சியில இருந்து இந்த ரயில் திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்ல இருந்து எர்ணாகுளம் நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. கரூர் போய் திரும்ப ஈரோடு, திருப்பூர் சுற்றி போகிற ட்ரெயின் தான்.
ஆனால் திண்டுக்கல்ல இருந்து நாளைக்கு மைசூருக்கும் ட்ரெயின் இருக்குது, எர்ணாகுளத்துக்கும் ட்ரெயின் இருக்குது. அதை மனசில் வச்சுக்கிட்டு நம்முடைய பயணத்தை திட்டமிட்டு கொள்வது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே இது பயனுள்ள தகவலாக இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கிறதோடு மட்டுமில்லாமல் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளையும் தர வேண்டும் அப்படின்னு நம்ம சேனலின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.